Hi friends, welcome to Sai HI-TECH Nursery Garden. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம ப்ரொஃபஷனல் கொரியரில் வந்து பிளான்ஸ் எப்படி சென்ட் பண்ணுறோம், ஸோ நம்ம பேக்கிங் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. பிளான்ஸ் ஆர்டர் பண்ணுற எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பேக்கிங்கில் நம்ம எப்படி பிளான்ஸ் அனுப்புகிறோம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மருந்தை வந்து அவங்க ஆர்டர் பண்ணியிருந்தாங்க எக்ஸோடஸ். இந்த எக்ஸோடஸ் வந்து டோட்டல் பயோங்க. ஸோ இந்த பிளான் இது வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம், என்ன பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறோன்றது இந்த வீடியோ பதிவில் நீங்கள் தெ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம பிளான்ட் எப்படி பேக் பண்ணி அனுப்புகிறோம், ஸோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணால் க்ளோஸ் பேக்கிங்கில் எப்படி அனுப்புகிறோம் அப்படின்றது இந்த பதிவு மூலிமா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ பதிவு நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இந்த எக்ஸோடஸ் பயன்படுத்துகிற ரீசன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடியில் இருக்கக்கூடிய பூச்சி தாக்குதலை வந்து குறைக்கிறதுக்காகவும் அப்புறம் வந்து த்ரிப்ஸ் மைட்ஸ் பிரச்சனைக்காகவும் இந்த எக்ஸோடஸ் நம்ம யூஸ் பண்ணுறோங்க. ஸோ இந்த எக்ஸோடஸ் வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் பயோ. இந்த பிளான்ட்டுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது. பின்னாடியே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ பேர் லிட்டருக்கு வந்து நீங்கள் டூ எம்எல் யூஸ் பண்ண சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரியான உரங்களும் நம்ம சேல் பண்ணுறோங்க. ஸோ வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எங்களுடைய பேக்கிங் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ்ட் பேக்கிங்கில் வந்து பிளான்ட்ஸ் வந்து நீட்டாக இந்த மாதிரி பிளாக் கவரில் நாங்கள் பேக் பண்ணி அனுப்புவோம். சாயில் கொஞ்சமாக ரெடியூஸ் பண்ணிவிட்டு அது கூட கொக்கோ பீட் வச்சு நீட்டாக பேக் பண்ணி லப்பர் பேண்டோ இல்லைனா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கட்டக்கூடிய நாங்கள் வந்து நம்ம கயிறு கூட கட்டி அனுப்புவோங்க. ஸோ கயிறுனா அந்த சணல் கயிறில் கட்டி அனுப்புவோம். இந்த மேடம் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க கிட்டத்தட்ட ஒரு பத்து பிளான்ட்ஸ்க்கு மேலே. இந்த கிரிக்கிரி ஆரஞ்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அவலான்ச்சில் ஒரு வெரைட்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செவன் டேஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர், அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் குயின், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டிசம்பருங்க. டிசம்பரில் பர்பிள் கலர். ரொம்ப பிளான்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஜுமிலியா பிளான்ட்ஸ். ஜுமிலியானா வந்து இந்த அவார்ட் வின்னிங் ரோசஸ்ன்னு சொல்லுவாங்க. நல்ல நல்ல பெரிய பூக்களாக கொடுக்கக்கூடிய டச் வெரைட்டி. ஸோ பிளான்ட் வந்து நீட்டாக பேக் பண்ணி கொக்கோ பீட் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லப்பர் பேண்ட் போட்டிருப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செவன் டேஸுன்ற வெரைட்டி தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜெடிகோ ஆரஞ்சுங்க. ஸோ எப்படி இருக்குது பாருங்கள். பிளான்ட்டுடைய குவாலிட்டி இந்த மாதிரி தான் அனுப்புவோம். நம்ம யாராக இருந்தாலும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு குவாலிட்டியான பிளான்ஸை தான் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். நம்பிக்கையான ஒரு நர்சரியாக இருக்குன்னு நான் சொல்ல வரேங்க. ஸோ நீங்கள் யார் வேணால் நீங்கள் விசாரிச்சு பார்க்கலாம். ஸோ நீங்கள் உங்களுக்கு என்ன பிளான்ஸ் வேணும்னாலும் நீங்கள் உங்களுக்கு ஆர்டர் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் ஒன் வீக்கில் நாங்கள் டெலிவரி பண்ணுவோம். ஸோ இந்த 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 லாஸ்ட் டூ வீக்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா S T courier மட்டும் டிஸ்பேச் பண்ணலைங்க. ஸோ ப்ரொஃபஷனல் கொரியர் ஆர்டர் பண்ண எல்லாருக்குமே பிளான்ட் சென்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் பன்னீருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமந்திங்க. இதுவுமே சாமந்தி தாங்க. ஸோ இந்த பிளான்ஸ் எல்லாம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நாங்கள் எப்படி பேக் பண்ணி அந்த பிளான்ஸ் எல்லாம் அனுப்புகிறோம், எப்படி அட்ரஸ் சென்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் இது எல்லாமே வேலை தாங்க. ஸோ இந்த ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஈஸியாக நினைக்கிறாங்க நிறைய பேர். ஸோ பிளான்ஸை பேக் பண்ணி அதுக்கப்புறம் ஃபோல்டு பண்ணி அட்ரஸ் கொடுத்து அதுக்கப்புறம் ட்ராக்கிங் கொடுக்குற வரைக்கும் எங்களுடைய ஒர்க்கு இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான வேலைப்பாடுகள் இந்த நர்சரி ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் இருக்கும். நம்ம கொடுக்குற பொருள் தரமானதாக இருக்கும். நீங்கள் நம்பிக்கையாக நம்மளுடைய நர்சரி நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் S T courier ப்ரொஃபஷனல் M S S parcel நாங்கள் சென்ட் பண்ணுறோம். அப்புறம் போஸ்டல்லையும் சென்ட் பண்ணுறோம். உங்களுக்கு ஏதாவது பிளான்ஸ் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கண்டிப்பாக எஸ்டி கொரியரோ ப்ரொஃபஷனலோ இல்லை ஃப்ரெஞ்சையோ இல்லை போஸ்டல்லையோ நீங்கள் ஆர்டர் பண்ணால் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு குவாலிட்டியான பிளான்ஸும் ப்ரொவைட் பண்ண முடியும். மேக்ஸிமம் ஒன் டு செவன் டேஸில் சென்ட் பண்ணுறோம். வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரியான வேலைப்பாடுகள் இருக்கிறது தாங்க. ஸோ இந்த பிளான்ஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து கவர் எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான பிளான்ஸை வந்து பாட்டிங் பாட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க மாட்டாங்க. அதுக்கு நான் அந்த ரீசனுக்காக தான் இந்த கேரி பேக் கொடுக்குறது. ஸோ இந்த நர்சரி கவர்ஸ் வந்து கொடுக்கறது மூலிமா நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த பிளான்ஸ் வந்து வந்ததுன்னா இந்த பிளான்ஸை ஃபஸ்ட்டு வெளியே எடுத்துகிட்டு இந்த லப்பர் பேண்டை வெளியே எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு பிளான்ஸ் வெளியே எடுத்துகிட்டு கொஞ்சம் ஃபில் பண்ணிவிட்டு சாயில் ஃபில் பண்ணிட்டு இந்த செடியை வந்து கொஞ்சம் கரெக்டான பொசிஷனில் வச்சு நீங்கள் நீட்டாக பேக் பண்ணி இந்த பிளான்ட்டை வந்து இதே கவரில் ஒன் வீக் வச்சுருந்து அதுக்கப்புறமா நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச பாட்டில் மாற்றிக்கலாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த கேரி பேக் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ எதுக்காக இந்த கேரி பேக் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொக்கோ பீட் வந்து வச்சு தாங்க கொடுக்குறோம். கொக்கோ பீட் வந்து வச்சு கொடுக்குறதுனால உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் இந்த பிளான்ட் வந்து த்ரீ டு ஃபோர் டேஸ் வரைக்கும் பிளான்ட்ஸ் தாங்குங்க. ஸோ அதனால் நீங்கள் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் தரமான செடிகளாக ப்ரொவைட் பண்ணுவோங்க. So Sai HI-TECH nursery garden வந்து ஒரு நம்பிக்கையான நர்சரியாக இருக்குங்க. நம்ம இப்போ பேக் பண்ண பார்சல் வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி போக போதுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிளான்ட் உள்ளே வச்சு நீட்டாக ஃபோல்டு பண்ணி பிளான்ட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து பாக்ஸ் வந்து நல்லா நீட்டாக டேப் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அட்ரஸ் ஒட்டிடுவோம். ஸோ இது தாங்க எங்களுடைய வேலை. இந்த மாதிரி தாங்க பிளான்ஸ் வந்து நாங்கள் சேஃபாக சென்ட் பண்ணுறோம். எஸ்டி கொரியர்லேயும் ப்ரொஃபஷனல் கொரியர்லும். உங்களுக்கும் இந்த மாதிரியான பிளான்ஸ் வேணுன்னா நீங்கள் எஸ்டி கொரியரோ ப்ரொஃபஷனல் கொரியரோ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ண பிளான்ஸை நாங்கள் தனியாக எடுத்து வச்சு ஒரு நாள் வாட்டர் விட்டு அது அடுத்த நாள் வந்து நீட்டாக பேக் பண்ணி அதுக்கப்புறம் சாயில் ரிடியூஸ் பண்ணி அதுக்கப்புறம் கொக்கோ பீட் வச்சு நீட்டாக பேக் பண்ணி இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி அதுக்கப்புறம் அட்ரஸ் ஒட்டி நாங்கள் சென்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ட்ராக்கிங் ஐடி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோங்க. ஸோ இவ்வளோ ப்ராசஸ் இருக்குங்க. ஸோ ஒவ்வொருத்தர் ஆர்டருடைய ஆர்டர் பண்ணுற எல்லாத்துக்கும் பின்னாடியும் இவ்வளோ வேலை இருக்குங்க. ஸோ அதனால தாங்க ஒன் ஒரு நாள் ரெண்டு நாள் டிலே ஆகுமே தவிர மற்றபடிக்கு உங்களுடைய பார்சல் வந்து ஒன் டு செவன் டேஸில் எங்களால் சென்ட் பண்ண முடியும். குவாலிட்டியான ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் SAI HI-TECH NURSERY GARDEN நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நம்மளுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளுடைய ஒவ்வொரு அப்டேட்டுமே நம்ம கொடுக்குறது எல்லாமே வந்து நம்ம அனுபவித்து அப்டேட் மட்டும்தாங்க உங்கள்கிட்ட கொடுப்போம். ஸோ ஒரு தரமான பொருள் வேணும், தரமான சர்வீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் SAI HI-TECH NURSERY GARDEN நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாங்க. So thank you friends, have a wonderful day.